வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது இந்த உரங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இது டெஃபினட்டாக நிறைய சயின்ஸ் கொஷினில் இது இல்லாத டாப் இந்த கொஷின் இல்லாத இருக்கவே இருக்காது. எந்த ஒரு எக்ஸாம்லையும் மேக்ஸிமம் கேட்பாங்க, குரூப் ஃபோர் மாதிரியான எக்ஸாம்லாம். சரி, இதை பற்றின ஒரு ஷார்ட்டாக நம்ம பார்த்துருவோம். முக்கிய தாவர ஊட்டச்சத்துக்கள்னால் என்பிகேன்னு சொல்லுவாங்க, நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ். ஓகேங்களா? Nitrogen, phosphorus, potash. தாவர வளர்ச்சிக்கு தேவையான சத்து எதுனா நைட்ரஜன் தான். நைட்ரஜன் இருந்தால் தான் வந்து ஒரு தாவரம் நல்லா வளர்ச்சியாக வளர்கிறதுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வயல்வெளியில் கூட அதிகமாக நம்ம வந்து நெற்பயிர்களில் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுவாங்க இந்த நைட்ரஜனுங்கிறது. முக்கிய நைட்ரஜன் உரம் எதுனா ammonium nitrate urea, ammonium nitrate urea. ஓகேங்களா? விதை முளைக்கவும் வேர் உறுதிக்கும் தேவையானது வந்து பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் இருந்தால் அதாவது விதை முளைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக இது தேவைப்படும். விதை முளைக்கிறதுக்கும் வேர் உறுதியாகிறதுக்கும் இது வந்து பயன்படும். முக்கிய பாஸ்பரஸ் உரம் சூப்பர் பாஸ்பேட். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச சூப்பர் பாஸ்பேட். தாவர நோய் எதிர்ப்புக்கு தேவையானது பொட்டாஷ். பொட்டாஷ் இருந்தால் நோய் எதிர்ப்புக்கு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது பொட்டாஷ். ஓகேங்களா? முக்கிய பொட்டாசியம் பொட்டாசியம் குளோரைடு. முக்கிய பொட்டாசியம் எதுனா பொட்டாசியம் குளோரைடு. ஒன்றுக்கும் மேற்பட்ட சத்துக்களை தருபவை கலப்பு உரங்கள். ஓகேங்களா? கலப்பு உரங்களுக்கு எடுத்துக்காட்டு அம்மோனியம் பாஸ்பேட், பொட்டாசியம் நைட்ரேட். அவ்வளோதான் இதை பற்றினது. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.